இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விவசாயத்தில் பசுந்தாள் மற்றும் பசுந்தழை உரப்பயிர்களின் முக்கியத்துவம் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் கல்வி உதவியாளர் முனைவர் ஏ சதீஷ்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
பசுந்தாள் உரம் என்பது பசுமையான சிதைக்கப்படாத அல்லது மட்காத பொருள்களை உரமாக உபயோகப்படுத்துவதாகும். இப்போ பெரும்பாலான விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக கோடை காலங்களில் அவங்களோட விளைநிலங்களை வந்து தரிசாக தான் விடுறாங்க. இந்த மாதிரி தரிசாக விடும்போது காலப்போக்கில் விளைநிலத்தின் வளம் குன்றுவதோடு மலட்டுத்தன்மை அடையும். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலங்களில் எந்த பயிரும் இடாமல் விவசாய தரிசாக விடும்போது இந்த திடீரென அதிகப்படியான மழை பெய்தாலோ அல்லது தொடர்ச்சியான காற்றடித்தாலோ மேல் பரப்பில் இருக்கக்கூடிய மண்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அடித்து செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். விளைநிலங்களை பொறுத்தவரை குறிப்பாக நம்ம இந்த மேலே இருக்கக்கூடிய மண்ணை வந்து நம்ம ஒவ்வொரு விவசாயியும் கண்டிப்பாக பாதுகாத்தே ஆக வேண்டும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் மேல் மண்ணில், அதிலும் குறிப்பாக முதல் பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழம் வரை உள்ள மண்ணில் தான் பயிர்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி காற்று மூலமாகவோ அல்லது நீர் மூலமாகவோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அடித்து செல்லப்பட்டு போயிடுச்சுன்னா காலப்போக்கில் வந்து நிலம் வந்து மலட்டுத்தன்மை ஆயிரும். அதனால ஒவ்வொரு விவசாயியும் அந்த மேல் மண்ணை, குறிப்பாக அந்த பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழம் உள்ள மண்ணை பாதுகாப்பது என்பது மிக மிக அவசியமாகும். அதே போல் இப்போ உள்ள நவீன விவசாயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பயிருக்கு மட்டும்தான் உணவு அளிக்கிறோமே தவிர மண்ணுக்கு வந்து உணவு அளிக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம முன்னோர்கள் அப்படி கிடையாது. அந்த காலத்தில் அவங்க வந்து மண்ணுக்கு உரம் அளிப்பாங்க, இயற்கை உரம் மூலமாக மண்ணுக்கு உணவு அளிப்பாங்க. அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு உணவளிக்கும். ஆனால் இப்போ உள்ள நம்ம செயற்கை விவசாயத்தில் நம்ம நேரடியாக பயிர் பயிருக்கு தேவையான உணவை கொடுக்குறோம், ஆனால் மண்ணுக்கு தேவையானதை கொடுக்கறதில்லை. இதே மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நிலம் வந்து மலட்டுத்தன்மை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பசுந்தாள் உரம் அல்லது பசுந்தழை உரப்பயிர்களை பயிர் செய்து நம்ம சரி செய்யலாம். இந்த பசுந்தாள் உரமானது தாவ பயன்படுத்தப்படும் தாவரத்தின் பாகத்தை பொறுத்து இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று பசுந்தாள் உரம், மற்றொன்று பசுந்தழை உரம். இந்த பசுந்தாள் உரம் அப்படி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுந்தாள் உரம் என்பது நம்ம நிலத்துல உரப்பயிர்களை நிலத்தில் விதைத்து வளர்த்து அது ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைஞ்சவுடன் அதை நம்ம அதே நிலத்தில் மடக்கி உழுகிறதுக்கு பேர் தான் பசுந்தாள் உரப்பயிர்கள். இதுக்கு ஏற்ற பயிர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சணப்பை. இந்த சணப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா வேகமாக வளரக்கூடிய ஒரு பசுந்தாள் உரப்பயிராகும். அதே சமயம் அது வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு பயிர். ஆனால் சணப்பையானது நீர்த்தேக்கங்கள் இருக்கக்கூடிய நிலங்களில் சரியாக வராது, அது உகந்ததும் கிடையாது. இந்த சணப்பையை நம்ம நார் தாவரமாகவும் பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தக்கை பூண்டு. இந்த தக்கை பூண்டு பார்த்தீங்கன்னா நெல் வயல்களுக்கு, குறிப்பாக வந்து நம்ம அந்த நன்சை நிலம் என்று சொல்லக்கூடிய நெல் வயலுக்கு உகந்த ஒரு பசுந்தாள் உரப்பயிராகும். இதோட முக்கிய அம்சம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் உள்ள காரம் மற்றும் உப்பு தன்மையை தாங்கி வளரக்கூடியது. அதே சமயம் நீர்த்தேக்கங்கள் உள்ள நிலங்களில் நன்றாக வளரும். இதுதான் வந்து இந்த பயிரோட முக்கிய சிறப்பு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுஞ்சின்னு ஒன்று இருக்குது. இந்த கொழுஞ்சி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து மானாவாரி நிலங்களில் அதுவாகவே தானாகவே முளைச்சி வந்து கிடக்கும். அது நிறைய பேருக்கு அது வந்து ஒரு பசுந்தாள் உரப்பயிர் அப்படின்னு தெரியாது. இந்த கொழுஞ்சி பார்த்தீங்கன்னா அதுவாகவே வந்து வளர்ந்து கிடக்கும். அதையும் நம்ம வந்து பயிர் செஞ்சு நம்ம நிலத்தில் வந்து மடக்கி விடுவதன் மூலம் நம்ம நிலத்தின் வளத்தை அதிகப்படுத்தலாம். இது போக பில்லி பயிர் அப்படின்னு ஒரு பசுந்தாள் உரப்பயிர் இருக்குது, மணிலாகத்தின்னு இருக்குது, சித்தகத்தின்னு ஒரு பசுந்தாள் உரப்பயிர்கள் இருக்குது. இதை காட்டிலும் வந்து நம்ம பயிர் வகை பயிர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பசுந்தாள் உரமாக பயன்படுத்தலாம். குறிப்பாக குறுகிய வயதுடைய அனைத்து விதமான பயிர் வகை பயிர்களையும் நம்ம பசுந்தாள் உரங்களாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் வித்து பயிர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அந்த நிலக்கடலை வந்து பசும்பா நிலக்கடலை வந்து நம்ம பசுந்தாள் உரமாக பயன்படுத்தலாம். இந்த பயிர் மேற்குறிப்பிட்ட எல்லா பயிருக்குமே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வளிமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு சதவீதம் வந்து தழைச்சத்து இருக்குது. இந்த தழைச்சத்தை வந்து அதை அது இந்த இந்த மேற்கூறிய அந்த பசுந்தாள் உரப்பயிர்கள் அதன் வேர் மூலமாகவோ அல்லது வேர் முடிச்சு மூலமாகவோ அல்லது தண்டு முடிச்சு மூலமாகவோ கிரகித்து மண்ணுக்குள் செலுத்தும் தன்மை இந்த பயிர்களுக்கு தான் உண்டு, மற்ற பயிர்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த மேற்கூறிய அனைத்து பயிர்களுக்கும் இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து மண்ணுக்குள் செலுத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த கிரகித்து செலுத்தப்பட்ட தழைச்சத்தானது அடுத்து பயிர் செய்யக்கூடிய பயிர்களுக்கு பயனாகும். அதை பயன்படும் போது நம்ம வெளியிலேருந்து அந்த தழைச்சத்து உரங்களை செயற்கை வாங்கக்கூடிய உரங்களை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இந்த இந்த பசுந்தாள் உரப்பயிர்களை ரெண்டு முறையில் நம்ம வந்து விதைக்கலாம். ஒன்று வந்து தனிப்பயிராக விதைக்கலாம், மற்றொன்று வந்து மற்ற பயிரோடு சேர்த்து ஊடு பயிராக விதைக்கலாம். இந்த தனிப்பயிராக விதைக்கும் போது நம்ம இந்த விதைக்க வேண்டிய பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக கோடை காலங்கள் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு மேல நம்ம விதைக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு மாதம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தை வந்து தரிசாக விட்டு வச்சுருப்போம். இந்த ஏப்ரல் டு மே மந்தில் நம்ம வந்து இந்த தக்க பூண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏக்கருக்கு இருபது கிலோ தெளிக்கலாம். அதே சமயம் நீங்கள் சணப்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் தெளிக்கலாம். தெளிக்கும் போது அதோட ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு உயிரி உரத்தை நானூறு கிராம் என்ற அளவில் கலந்து தெளித்தோம் அப்படின்னா அந்த அது அதனுடைய அந்த தண்டுலேயோ அல்லது வேர்லேயோ அந்த வே முடிச்சுகள் வந்து அதிகமாகும். முடிச்சுகள் அதிகமானால் அது இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து நிலைநிறுத்தக்கூடிய அந்த தன்மையும் அதிகமாகும். இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பசுந்தாள் உர பயிர்களுக்கு நம்ம தனியாக எதுவும் மேலாண்மை செய்ய தேவையில்லை. மற்ற பயிர்கள் போல் நம்ம தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை, களைக்கொல்லி நம்ம அடிக்க தேவையில்லை. களைகள் இருந்தால் கூட நம்ம அதையும் சேர்த்து மடக்கி உழுதுடலாம். பூச்சி நோய் மருந்து அடிக்க தேவையில்லை. நம்ம தண்ணி நம்ம வயலில் நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு தண்ணீர் இருந்தால் வேணால் நம்ம தண்ணி பாய்ச்சலாம். அதை தவிர நம்ம எந்த ஒரு மேலாண்மையும் பண்ண தேவையில்லை. அப்படி மழை வந்தால் கூட அந்த மழையிலே வந்து அந்த பயிர்கள் வந்து நல்லாவே வந்துடும். இது நம்ம விதைத்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்போ மடக்கி உழுவணும் அப்படிங்கிறத இதை வந்து நம்ம சரியான நேரத்தில் பண்ணணும். இந்த விதைத்த பசுந்தாள் உரப்பயிர்களை நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளில் அல்லது பூக்கும் தருணத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வயலில் அப்படியே மடக்கி உழுதரணும். இதை மடக்கி உழுகிறதுக்கு நம்ம சில கருவிகளை பயன்படுத்தலாம். நம்ம வந்து இந்த சேற்றுழவும் செய்யும் கருவியை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ரொட்டவேட்டர் பயன்படுத்தி மடக்கி உழுகலாம். அதுவும் இல்லை அப்படின்னா கேஜ் வீல் அப்படிங்கக்கூடிய ஒரு கருவியை நம்ம பயன்படுத்தி மடக்கி உழுகலாம். அதே சமயம் நம்ம குறிப்பாக நம்ம மடக்கி உழுகும் போது வயலில் ஒரு ரெண்டரை சென்டிமீட்டர் உயரத்துக்கு தண்ணி இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி மட குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்தில் நம்ம அதை மடக்கி உழுகணும். இது மடக்கி உழுத பிறகு இது கொஞ்சம் மக்கறதுக்கு கொஞ்சம் நாளாகும். இந்த நம்ம நம்ம கிரீன் மணிர் விதை பசுந்தாள் உர பயிர்களை விதைத்து அதை சரியான பருவத்தில் மடக்கி உழுது அது மக்கறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த டயத்தை குறைக்கணும், அந்த மக்கக்கூடிய நேர அளவை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஏக்கருக்கு பத்து கிலோ என்ற அளவில் யூரியாவை நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா அந்த மடக்கி உழுகப்பட்ட அந்த பசுந்தாள் உரப்பயிரானது சீக்கிரமாக மக்கும். சீக்கிரமாக மக்கி முடிச்சுன்னா நம்ம உடனடியாக வந்து நம்ம பயிர் சாகுபடி செய்கிறதுக்கு போகலாம். இது ஒரு முறை. ஒருவேளை நீங்கள் வந்து பசுந்தாள் உரப்பயிரை நீங்கள் ஊடு பயிராக போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ குறிப்பாக வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நெல்லுடன் ப தக்கை பூண்டை சேர்த்து விதைக்கும் ஒரு கருவி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து நாற்பது கிலோ என்ற அளவிலும் பசுந்தாள் தக்கை பூண்டு வந்து இருபது கிலோ என்ற அளவிலும் வந்து நம்ம விதைக்கலாம். இப்போது இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ நீங்கள் பசுந்தாள் உரப்பயிரை தனிப்பயிராக விதைச்சிங்க அப்படின்னா அது ஒரு அறுபது நாள் அல்லது பூக்கும் தருணத்தில் நம்ம மடக்கி விழுவணும். இப்போ அதே நீங்கள் ஊடு பயிராக விதைக்கும் போது அவ்வளோ நாள் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா பயிர் ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னா ஏற்கனவே வந்து அது கூட நெல் வயலில் நெல்லும் இருக்கும், மடக்கி உழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த விதைத்த பசுந்தாள் உரமானது ஒன்று நாற்பது சென்டிமீட்டர் உயரம் வந்தது, அப்போ உயரம் வந்ததுக்கப்புறம் மடக்கி உழுகலாம். அதுவும் இல்லை அப்படின்னா விதைத்த ஒரு முப்பதாம் நாள் இந்த கோண களைக்கருவியை கொண்டு நம்ம அப்படியே மடக்கி உழுகிறத மடக்கி மண்ணில் புதைச்சிடலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம கையாலே பிடுங்கி போட்டு காலால் மிதிச்சு விட்டால் கூட அதில் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய தழைச்சத்தானது நெல் பயிர் கிடைக்கும், நெல்லை நல்ல மகசூல் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுந்தலை உரப்பயிர் அப்படிங்கும்போது நம்ம பல்வேறு இடங்கள்லேருந்து குறிப்பாக வந்து நம்ம மரத்தின் இலைகள், சிறு கிளைகள், புதர் செடிகள், சிறு செடிகள், களைகள் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நம்ம வயலில் பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மடக்கி விழுகணும். இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த எல்லா பசுந்தழை உரங்கள் எல்லாத்தையும் வயல் முழுவதும் நம்ம பரப்பிடணும். பரப்பின பிறகு நம்ம நீர் பாய்ச்சணும். ஒரு ரெண்டரை சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் பாய்ச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டிங்கன்னா அது லேசாக அழுக ஆரம்பிக்கும். அழுக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு கருவியை கொண்டு அப்படியே மடக்கி விடலாம். இதுக்கு நீங்கள் உகந்த பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பு இலையை நம்ம வந்து ப எடுத்துகிட்டு வந்து அதை மடக்கி விழுகலாம், பூவரசு இலையை விடலாம், வாகை இலையை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மயில் கொன்றை அப்படிங்கிற அந்த மரத்தோட இலையை யூஸ் பண்ணலாம். சுபாபுல் அப்படிங்கிற ஒரு மரத்தோட இலையை யூஸ் பண்ணலாம். பெருங்கொன்றை அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, சரக்கொன்றை இருக்குது. களைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எருக்கு, வெங்காய தாமரை, பிற களைச்செடிகள் எல்லாத்தையும் நம்ம பறிச்சுட்டு வந்து நம்ம வயலில் பரப்பி விட்டு நீர் பாய்ச்சி அதை வந்து லேசாக அழுகுனதுக்கப்புறம் அப்படியே மடக்கி விழுகணும் அப்படின்னா நமக்கு வந்து நன்மை கிடைக்கும். இதோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பசுந்தாள் உரம் அல்லது பசுந்தழை உரங்களை நம்ம வயலில் இடுறதுனால நம்ம மண் அமைப்பை மேம்படுத்தலாம். அதுக்கு மேலே மண் அரிமானத்தை தடுக்கலாம். மண்ணில் நீர் பிடிப்பு திறனை அதிகப்படுத்தலாம். குறிப்பாக வந்து மண்ணில் கரிம அளவை நிலைநிறுத்தலாம். இது போக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மண் இயல்பு நிலையை நிலைநிறுத்தும். மண் இயல்பு நிலை அப்படின்னு மண் இயல்பு நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மண் இயல்பு நிலையை வந்து நிலைநிறுத்தியாச்சுன்னா வந்து பயிர் முளைப்பது ரொம்ப ஈஸி, நம்ம நிலத்தை உழுவது ரொம்ப ஈஸி, பயிர் நன்றாக வளரும், நீர்பிடிப்பு திறனும் அதிகரிக்கும். அதை அது போக மண்ணில் வந்து காரம் மற்றும் உப்பு தன்மையை நிலைநிறுத்தும் இந்த பசுந்தாள் உரப்பயிர்கள். மேற்கூறிய பசுந்தாள் உரப்பயிர்களை பயிரிட்டு மண் வளத்தை பெருக்கி மகசூலையும் அதிகரித்து விவசாயிகள் ரெட்டிப்பு லாபம் பெறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ சதீஷ்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஆறு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.